Hello friends, welcome to PB home time. இன்றைக்கி என்ன செய்யறோம்னா வேர்க்கடலை சட்னி செய்ய போகிறோம். ஒரு புதுவிதமான வேர்க்கடலை சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு வேர்க்கடலை வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். தேங்காய் 2 பல் எடுத்திருக்கேன். புளி கொஞ்சம் எடுத்திருக்கேன். 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வாங்க சட்னி செஞ்சிடலாம். இப்போ மிக்சியில் எல்லாத்துலேயுமே இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பை நல்லா வந்து பவுடராக வந்து நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் மிளகாய் போட்டு அரைச்சிக்கலாம். வாங்க இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய், மிளகாய், புளி, உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க, ஒரே நிமிஷத்தில் வந்து சட்னி ரெடி ஆகிடும் நமக்கு. பார்த்திங்கன்னா வந்து நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கிச்சு. வாங்க தாளிச்சிக்கலாம். தோசைக்கல்லையே வந்து தாளித்து எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். கடுகு ஆட் பண்ணியாச்சு. ஒரு மிளகாய், 2 கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். சூப்பரான சுவையான கடலைப்பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு. 5 நிமிஷத்தில் வந்து ரெடி பண்ணிட்டோம். 5 நிமிஷம் கூட தேவையில்லைங்க, ஒரு நிமிஷத்துலேயே சட்னி வீட்டில் ரெடி பண்ணலாம். டக்குன்னு கடலைப்பருப்பு வந்துச்சுன்னா கடலைப்பருப்பு, புளி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, மிளகாய் 2 எடுத்துக்கோங்க. தேங்காய் தேவையானது வேணுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா தேங்காய் தேவையானது விட்டுடலாம். நைட் டைமில் செஞ்சிங்கன்னா வந்து தேங்காய் ஆட் பண்ண வேணாம். உங்களுக்கு வந்து இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து இந்த சட்னி பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், thanks for support, thanks for subscriber.